ஐயடிகள் காடவர்கோன் nayanar என்பவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர். இவர் தொண்டை நாட்டைச் சேர்ந்த காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவ மன்னர். காடவர்கோன் என்றால் காதவர்களின் அரசன் என்று பொருள். காதவர்கள் என்பது பல்லவர்களின் ஒரு பிரிவினரைக் குறிக்கும். ஐயடிகள் காடவர்கோன் காஞ்சிபுரத்தை நீதி வழுவாமல் ஆட்சி செய்து வந்தார். அவர் சிவபெருமானிடத்தில் மிகுந்த பக்தி உடையவராக இருந்தார். அரசாட்சி அவருக்கு சிவத்தொண்டு செய்வதற்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் தடையாக இருப்பதாக உணர்ந்தார். எனவே தன் மகனுக்கு முடிசூட்டிவிட்டு உலக வாழ்க்கையைத் துறந்து சிவத்தலங்களுக்கு யாத்திரை புறப்பட்டார். அவர் ஒவ்வொரு தலத்திற்கும் சென்று அங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு திருவெண்பா என்னும் பாவகையிலான பாடல்களை பாடினார். பல தலங்களை தரிசித்து சிதம்பரம் நடராஜர் கோயிலை அடைந்தார். அங்கு நடராஜரின் ஆனந்த நடனத்தில் மனம் உருகி இறுதியில் இறைவனோடு இரண்டர கலந்தார்.